உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் யாழ்ப்பாணத்திலிருந்து Bavani Sanmugam. இன்றைக்கு இந்த காணொளி ஒரு சிறிய காணொளியாகத்தான் இருக்கும். இந்த காணொளியில் நான் என்ன விடயம் கதைக்கலாம் இருக்கிறேன்னு சொல்லி சொன்னால், இந்த இலங்கையை வந்து நாங்கள் தாய்நாடு என்ற வரலாற்றை நிறுவி நிறைய காணொலியை நான் போட்டிருக்கிறேன். இந்த உலகத்துக்கு இலங்கை ஒரு தாய்நாடுன்னு சொல்லி. அதே நேரத்தில் இந்த உலகத்துக்கு இந்தியா ஒரு தந்தையர் நாடாக இருப்பதாக வைத்துக்கொள்ள வேண்டும். இந்தியா ஒரு உலகத்துக்கு தாய்நாடு இல்லை, தந்தையர் நாடு என்று சொல்லித்தான் பார்க்க வேண்டும். இப்ப திடீரென்று இந்த காணொளி பார்ப்பவர்களுக்கு விளங்காது. நான் நிறைய முன்னுக்கு நிறைய காணொளிகள் போட்டிருப்பேன். அதில் சொல்ல வேண்டியது கூட எல்லாமே சொல்லிட்டேன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு நான் எனக்கு தெரிந்த என்னுடைய ஆய்வுக்குட்பட்ட விடயங்களை நான் பதிவு செய்திருக்கிறேன். அதை வச்சு தான் நான் இந்த காணொலியை பதிவிடுறேன். அப்போ இந்த இலங்கை ஏன் தாய்நாடு என்று சொல்லப்படுகிறது என்று சொல்லி பார்க்கக்குள்ள, இப்போ இலங்கையில் நாங்கள் ஈழத்தில் வாழ்கிற வடக்கு கிழக்கு என்றது தமிழர் தாயகத்தில் வாழ்கிற மக்கள் வந்து திருமணத்தின் பிறகு பெண்கள் வந்து பெண்கள் வீட்டிலேயே இருப்பார்கள். பெண்களுடைய நிலங்கள், பெண்களுக்கு நிலம் இருந்தால் பெண்கள் வீட்டால் வழங்கப்படுகின்ற அந்த நிலங்களிலே அவர்கள் வீடு கட்டி வாழ்வார்கள். அல்லது வீடு இருந்தால் வீட்டோடு வாழ்வார்கள். இல்லாவிட்டால் அந்த பெண் வீட்டாரே அவர்களுக்குரிய நிலங்களை வாங்கி வீடுகளை அமைத்து கொடுக்க வேண்டிய கட்டாயம் இங்கே இருக்கின்றது. ஈழத்தில் வாழுகின்ற தமிழர்களுடைய வாழ்க்கை முறையில் பெண் வீடு தான் அந்த நிலத்தை உடைமையாக கொடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அதை மிஞ்சி ஆண்கள் வீட்டில் போய் பெண்கள் வாழ்வது என்றதை வந்து பெரும்பாலும் ஏன் விரும்ப மாட்டினோம்னு சொல்லி சொன்னால், அவர்கள் வந்து இவ நிலம் இல்லாதவ என்ற ஒரு அடிப்படையில் ஒரு அடிமை நிலைக்குள்ள, ஒரு அடிமைப்படுத்துகிற ஒரு நிலைக்குள்ளே கொண்டு வந்துடுவினம் என்ற அச்ச உணர்வு பெண் வீட்டாருக்கு இருக்கும். அதால் வந்து அந்த காணி நிலம் இல்லாதவர்கள் வாழ்க்கை என்பது பெரிய ஒரு சிக்கலுக்குரிய வாழ்க்கையாக மாறி இன்றைக்கு பெரும்பாலான இளந்தலைமுறையினர் வெளிநாடுகளோட தொடர்பு இல்லாத, காணி நிலம் இல்லாத பெரும்பாலான இளம் தலைமுறை பிள்ளைகள் வந்து இந்த உடைமை இல்லாதவர்களாக இருக்கிறது. இங்கே ஒரு வேதனைக்குரிய விடயமாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அவர்கள் குறிப்பாக வாடகை வீடுகளை நாடி செல்ல வேண்டி இருக்கின்றது. ஆனால் அதற்கேற்ற மாதிரியான வாடகை வீடுகள் இங்கே வடிவமைக்கப்பட்டிருக்கிறதா, ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கிறதா என்றதெல்லாம் இல்லை என்று தான் சொல்ல வேணும். ஏனென்று சொன்னால் இங்கே பெரும்பாலும் அந்த வாடகைக்கு வாழ்கிற வாழ்க்கை முறை கூட இல்லை. அதால் வந்து இன்றைய தலைமுறை இந்த காணி நிலம் இல்லாத இளம் சந்ததியினர் வந்து சீர்கெட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றதுதான் 100% உண்மை. இது சம்பந்தமான ஒரு தனியான காணொளி தான் போட வேண்டும். அப்போ இந்த இலங்கையில் குறிப்பாக வடபகுதியில் வாழுகின்ற பெண்களுடைய வாழ்க்கை முறை வந்து பெண் வீட்டை சார்ந்தே இருக்கும். அவர்கள் கட்டாயம் ஆண்கள் வீட்டில் போய் கணவன் வீட்டில் போய் வாழ வேண்டிய தேவை இல்லை. கணவன் வீட்டுக்கு மரியாதை கொடுக்கலாம், கட்டுப்படணுமென்ற தேவை இல்லை, இல்லாத ஒரு நடைமுறை தான் இருக்கின்றதுன்றதான் உண்மை. அது பெண் வீடே அவர்களுக்குரிய நிலம், காணி உடைமையெல்லாம் கொடுக்க வேணும். இல்லாதவர்கள் கொடுக்க முடியாது. அது இன்றைய சூழல் அப்படித்தான் இருக்கின்றது. அது பின்னர் பார்ப்போம். அதே நேரத்தில் இன்றைக்கு இந்தியாவில் பெண்கள் வீட்டிலிருந்து இவ்வளவு சீதனத்தை, நிலத்தை, வீடு என்று சொல்லி அள்ளி கொடுத்தாலும், சீதனமாக அள்ளி கொடுத்தாலும், ஆனால் பெண்கள் கட்டாயம் ஆண்களுடைய குடும்பத்தில் போய் வாழ வேண்டியதுதான் அவர்களுடைய ஒரு கட்டாய தேவையாக இருக்கின்றது. அவர்கள் வந்து ஆண்களின் குடும்பத்தை சார்ந்து வாழ வேண்டிய சூழல் தான் அவர்களுடைய திருமணத்துக்கு பின்னான காலமாக இருக்கின்றது. அப்போ இதனால் தான் இலங்கை தாய் நாடாகவும் இந்தியா தந்தையர் நாடாகவும் சொல்லப்படுவதாக நான் நினைக்கின்றேன். என்று சொன்னால் இந்த உரிமை என்றது வந்து இந்தியாவில் ஆண்களுக்கும் இலங்கையில் பெண் குடும்பத்துக்கும், இந்தியாவிலே ஆண்கள் சார்ந்த குடும்பத்துக்கும் இலங்கையில் பெண்கள் சார்ந்த குடும்பத்துக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறதாக நான் பார்க்கிறேன். இதே நடைமுறையில் வந்து உலகத்தில் வெளியில் இருப்பினம் அனைத்து இன மத மொழிகளுக்குள்ளே இருக்கும். எங்களுக்கு அதை பற்றியான ஆய்வுகள் செய்து கொள்றதுக்கான தகவல்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியாதாலே எங்களுக்கு தெரியாது. ஆனால் அவர்களுடைய அடிப்படையில் இருக்கும். ஆனால் இன்றைக்கு இந்த விஞ்ஞான நவீன உலக வாழ்க்கையில் வந்து பெரும்பாலும் வெளிநாடுகளில் அது வேறு ஒரு நடைமுறையில் தான் போய்கொண்டிருக்குது. என்னென்னு சொல்லி சொன்னால் அது அரச நிர்வாகங்களே அவற்றையெல்லாம் ஒழுங்குபடுத்தி வடிவமைத்து மக்கள் எப்படி வாழ வேண்டும், எங்கே இருக்க வேணும், என்னது செய்ய வேணுமென்றதெல்லாம் அரசாங்கங்கள் அல்லது ஒரு ஒன்றியமோ அல்லது ஒரு கட்டுப்பாட்டு மையமோ அதை தீர்மானித்து செயற்படுத்தி கொண்டிருக்கின்றது. ஆனால் அது ஒரு விதத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு விடயமாக நான் பார்க்குறேன்னு சொல்லி சொன்னால், இப்போ இங்கே இலங்கையில் உள்ள இப்போ எங்களுடைய இந்த வடபகுதி இளம் சந்ததி வந்து இந்த காணி நிலம் இல்லாமல் சீரழிகிறத பார்க்கக்குள்ள அப்படி ஒரு ஒழுங்குபடுத்தல் இருக்கிறது நல்லதாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். இது சம்பந்தமாக என்னுடைய காணொளிகளை பார்க்குற நீங்கள் உங்களுடைய கருத்து என்ன என்றதை மறக்காமல் பதிவிடுங்கோ. தொடர்ந்தும் நாங்கள் மேலும் பல விடயங்களை கதைப்போம். இதுவரைக்கும் என்னுடைய காணொளி பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. வணக்கம்.